கடந்த நாட்கள்ல வந்து வெளியூர்ல இருந்து ஒரு சகோதரி போன் பண்ணாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு. அவர்கள் கஷ்டப்பட்டு க- தகப்பன் இல்லாத பிள்ளை, தன்னுடைய தாயாரும் அந்த மகளும் சிறுக சிறுக சம்பாதிச்சு வச்சிருந்த கொஞ்ச பணம், நகை, ஊழியக்காரன் என்கிற ஒரு போர்வையில ஒரு நபர் அவருடைய வீட்டுக்குள்ள வந்தாரு. தனக்கு கஷ்டமா இருக்குது, உங்களுடைய பணத்தெல்லாம் கடவுள் எனக்கு கொடுக்க சொன்னாரு அப்படின்னு கொடுக்க சொல்லி அந்த பணத்தை மொத்தத்தையும் வாங்கிட்டாரு. இப்போ அந்த பொண்ணுக்கு திருமண காரியங்கள் பார்க்கிறார்கள், ச- அதற்கு பணம் இல்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவரை பார்த்து நீங்க வாங்கின பணத்தெல்லாம் எனக்கு கொடுங்கன்னா அவர் மிரட்டுறாரு. நீங்க செஞ்ச பாவத்தெல்லாம் எனக்கு சொன்னீங்கல்ல, அது எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதை எல்லாருக்கும் நான் போட்டு காமிச்சிருவேன், இனி பணத்தை கேட்டீங்கன்னா நடக்கிறதே வேற, நான் எப்ப கொடுப்பேனோ அப்பதான் கொடுப்பேன் அப்படின்னு ரொம்ப ஹார்ஸா பேசுறாரு. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. சோ இன்றைக்கு இருக்கிற உலகத்திலே நிறைய தேவ மனிதர்கள் குறைந்து கொண்டே வந்திருக்கிறார்கள். தேவ மனிதர்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கிற உலகம். நிறைய பேர் தேவ மனிதர்கள் என்று பொய்யானவர்களை நம்பி ஏமாந்து போகிற காலம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு நாளாவது ஆண்டவர் நல்ல தேவ மனிதர்களை உங்களுக்கு காமிக்காம இருக்கவே மாட்டாரு. ஆனா இன்றைக்கு இருக்கிற நிறைய தேவ பிள்ளைங்க யாரை தொலைச்சிடுறாங்க அப்படின்னா நல்ல தேவ மனிதர்களை தொலைச்சிடுறாங்க. யாரோ ஒருத்தர் அந்த நபர்களை குறித்து தவறான ஒரு செய்தியை சொல்லி, தவறான ஒரு குற்றச்சாட்டை குற்றச்சாட்டி, அவங்க அப்படி இவங்க இப்படி ஏதோ ஒன்றை சொல்லி அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையை நிறைய பேர் இழக்க பண்றாங்க. ஆனா இன்றைக்கு ஜெபத்திற்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் முடிவெடுங்க, உங்க வாழ்க்கையில யாரை நீங்க இழந்துடக்கூடாதுன்னா நல்ல தேவ மனிதர்களை ஒரு நாளும் இழந்துடக்கூடாது. நிறைய பேர் ஒரு சிலருடைய செய்தியை கேட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தவர்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்பட்டவர்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களை குறித்து ஏதோ ஒரு செய்தி கேள்விப்பட்ட உடனே இன்னைக்கு நிறைய பேர் அது நன்மையா தீமையா, அதுக்கு காரணம் என்ன, எதையுமே யோசிக்காம அந்த மனிதருடைய செய்தியை நான் இன்னைக்கு கேட்க மாட்டேன், அந்த மனிதருடைய வார்த்தையை நான் இன்னைக்கு கேட்க மாட்டேன் அப்படின்னு தேவ மனிதர்களை உதறி தள்ளுகிற காலம். அதான் சர்ச்சில் பாஸ்டர் இருக்கிறாருன்னு வைங்களேன், அந்த பாஸ்டர் வந்து உங்களுடைய என்னுடைய என்னுடைய தகப்பனும் என்னுடைய தாயும் வந்து அப்போ ரட்சிக்கப்படல, நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கும்போது ரட்சிக்கப்படல. ஆனா எங்க பாஸ்டர் எங்க ஏரியாவுல வந்து விசிட்டிங் வரும்போது எங்க பாஸ்டர் பத்தி எங்க அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாஸ்டர் உங்க கையில இவனை கொடுத்துட்டோம், இவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுனா அப்படின்னா இவனுடைய கண்ணை மட்டும் விட்டுட்டு தோற மொத்தத்தையும் உரிச்சுங்க, நீங்க இவனை அடிக்கக்கூடிய சகல உரிமையும் இவனுக்கு இருக்குது, இவனை நீங்க எவ்வளவு அடிச்சாலும் நாங்க உங்கள்ட்ட வந்து கேட்க மாட்டோம், நீங்க சாவடியா நீங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கிற திரு- திருச்சபைகள்ல பிள்ளைங்க செல்போன் நோண்டிட்டு இருக்கிறத, செல் பிள்ளைகள் தவறு செய்யறத ஏதோ ஒரு ஊழியக்காரர் நல்ல தேவ மனிதர்கள் பேரண்ட்ஸ் இடத்துல பெற்றோர் இடத்துல சொல்லும் போது நிறைய பெற்றோர் கண்டிக்கிறது இல்ல. கண்டிக்கிறது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த பிள்ளைய அவர் அவர் வந்து ஒரு ஒரு தண்டனை கொடுக்கறதுனால, இல்லைன்னா அந்த பிள்ளைய அவர் ஸ்டிக் பண்றதுனால, அவர் திட்டுறதுனால இந்த பிள்ளை போய் வீட்டுல போய் மம்மி இந்த மாதிரி நம்ம வந்து அந்த சர்ச்சுக்கு போக வேண்டாம், அந்த பாஸ்டர் வந்து என்ன வந்து என் பேரை கெடுத்துட்டாரு, என் வாசனையை கெடுத்துட்டாரு, என்ன திட்டிட்டாரு, என்ன அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லுகிற அந்த வார்த்தையை கேட்டு திருச்சபையை விட்டு வெளியே போன எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன், எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். ஆனா நம்முடைய திருச்சபைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். நான் ஏதாவது பிள்ளைகளை கண்டுபிடிச்சா கண்டி கண்டிப்பிட்டா பேரண்ட்ஸ் நிறைய பேர் எங்க இடத்துல வந்து நீங்க கண்டிக்கக்கூடிய சகல உரிமை உங்களுக்கு இருக்கு பாஸ்டர், அவன் தோலை உரிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் நம்புறேன், உங்க- நல்ல உங்களுடைய பிள்ளைகள் சொல்லுகிற சில வார்த்தைக்காக நல்ல தேவ மனிதர்களை ஒரு நாளும் நீங்க இழந்துடாதீங்க, ஒரு நாளும் இழந்துடாதீங்க.